வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Iran இல் இருந்து புலம்பெயர்ந்தவர்களால் Britain இல் இருந்து இயக்கப்படும் ஊடகமான Iran இன்டர்நேஷனல் பத்திரிகையாளர் பூரியா ஜொராட்டியை தாக்க கிழக்கு ஐரோப்பிய குற்றவாளிகளை Iran பணிக்கமர்த்தியுள்ளது என்று வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் ஜெராட்டி London இல் வைத்து நான்கு முறை கத்தியால் குத்தப்பட்டு ஒரு நடைபாதையில் இரத்தப்போக்குடன் வீசப்பட்டிருந்தார். பிரிட்டிஷ் புலனாய்வாளர்கள் வாஷிங்டன் போஸ்டிடம் தாக்குதல் நடத்தியவர்கள் Iran ஐ சேர்ந்தவர்கள் அல்ல என்றும் ஈரானிய பாதுகாப்பு சேவைகளுடன் வெளிப்படையான தொடர்புகளை கொண்டவர்கள் அல்ல என்றும் கூறினார்கள். தாக்குதல் நடத்தியவர்கள் கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து பணிக்கமர்த்தப்பட்ட குற்றவாளிகள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் தாக்குதலுக்கு முந்தைய நாட்களில் London கீத்ரோ விமான நிலையம் வழியாக Britain உக்குள் நுழைவதற்குள் சில தடைகளை எதிர்கொண்டனர். இருப்பினும் Britain உக்குள் அனுமதிக்கப்பட்டனர். Iran இன்டர்நேஷனல் பத்திரிகையாளர் பூரியா ஜெராட்டி கத்தியால் குத்தப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் அனைவரும் London ஐ விட்டு பறந்து சென்றனர். Britain உக்கான ஈரானிய தூதர் தாக்குதலுக்கு அடுத்த நாள் சமூக வலைதளம் எக்ஸில் ஒரு இடுகையில் இந்த பத்திரிகையாளர் என்று அழைக்கப்படுபவரின் இந்த கதையுடன் Iran உக்கு எந்த தொடர்பும் கிடையாது, எம்மீதான குற்றச்சாட்டுகளை நாங்கள் மறுக்கிறோம் என்று கூறினார். இந்த தாக்குதலில் ஜெராட்டி உயிர் பிழைத்திருப்பது தாக்குதலாளிகளின் தவறில்லை என்றும் அவரை மோசமாக காயப்படுத்துவதன் மூலம் அது சக பத்திரிகையாளர்களுக்கு ஒரு ஈரானிய எச்சரிக்கையாக இருக்கலாம் என்றும் புலனாய்வாளர்கள் தெரிவித்தனர். வாஷிங்டன் போஸ்ட் ஐஆர்ஜிசி மற்றும் Iran இன் உளவுத்துறை அமைச்சகத்தால் திட்டமிடப்பட்ட பல சமீபத்திய சதிகளுக்கு பின்னால் Iran இன் குற்றவியல் நெட்வொர்க்குகள் இருப்பதை எடுத்துக்காட்டும் ஒரு வழக்கு இது என்று கூறியது. பத்திற்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மூத்த அதிகாரிகளுடனான நேர்காணல்கள் மற்றும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து நூற்றுக்கணக்கான குற்றவியல் நீதிமன்ற ஆவணங்களை மதிப்பாய்வு செய்ததை தொடர்ந்து இதை தாம் தெரிந்து கொண்டதாகவும் வாஷிங்டன் போஸ்ட் கூறியது. வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டுள்ள தகவலில் வேறு பலரும் ஈரானிய ரகசிய உளவுத்துறையால் குறிவைக்கப்பட்டதாக தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவர்களில் ஒருவர் அமெரிக்காவில் அமெரிக்க உளவுத்துறையால் மாற்றப்பட்ட அடையாளத்தின் கீழ் வாழும் முன்னாள் ஈரானிய ராணுவ அதிகாரி. மற்றவர்கள் அமெரிக்கா புரூக்ளினில் வசிக்கும் நபரான Iran இல் இருந்து நாடு கடத்தப்பட்ட ஈரானிய அமெரிக்க பத்திரிகையாளர், சுவிட்சர்லாந்தில் பெண்கள் உரிமை ஆர்வலர், ஜெர்மனியில் பல எல்ஜிபிடி கியூ பிளஸ் ஆர்வலர்கள் மற்றும் Iran இல் குறைந்தது ஐந்து பத்திரிகையாளர்கள். இவர்கள் மீது தாக்குதல் நடத்தவும் Iran சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படுகிறது. ஜி ஷரீஃபி ஜிந்தாஸ்டி என்ற ஈரானியர் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் Iran இலிருந்து தப்பி சென்ற ஒருவர் மற்றும் அவரது மனைவியை கொல்ல ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ற வாடகை கொலையாளர் குழுவுடன் மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் டாலர் ஒப்பந்தம் செய்துள்ளதாக அமெரிக்க நீதித்துறை கிரிமினல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது. இந்த இருதரப்பு தொடர்பாளர்களுக்காக இருதரப்பும் கனடாவில் சந்தித்துக் கொண்டதாகவும் நீதித்துறை பதிவுகள் குறிப்பிட்டன.
இவர்கள் கொல்ல திட்டமிட்ட Iran இலிருந்து தப்பி சென்ற ஒருவர் மற்றும் அவரது மனைவி வசிப்பது அமெரிக்காவிலா கனடாவிலா என்பது ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. பணியமர்த்தப்பட்ட ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் கொலையாளிகள் ஈரானியரான ஜிந்தாஷ்டியுடன் சங்கீத வார்த்தைகளில் செய்திகளை பரிமாறிக்கொண்டதற்கு ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபைக்கான Iran இன் தூதரகம் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், மேற்கு அல்லது வேறு எந்த நாட்டிலும் படுகொலை அல்லது கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் நோக்கத்தையோ அல்லது திட்டத்தையோ Iran இஸ்லாமிய குடியரசு கொண்டிருக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த புனைவுகள் சியோனிச ஆட்சி அல்பேனியாவை தளமாக கொண்ட முஜாஹிதீன் எஹால் பயங்கரவாத வழிபாட்டு முறை மற்றும் அமெரிக்க உளவுத்துறை உட்பட சில மேற்கத்திய உளவுத்துறை சேவைகள் இஸ்ரேலிய ஆட்சியின் அட்டூழியங்களில் இருந்து கவனத்தை திசை திருப்ப பரப்பிவிடும் போலி தகவல்கள் என்றும் ஈரானிய தூதரக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.